அதிகாலை எழுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அவசியம் தெரிஞ்சுக்கோங்க. அதிகாலை எழுபவர்கள் அதிக ஆக்டிவாகவும் நேர மேலாண்மை திறன்கள் அதிகம் பெற்றவர்களாகவும் இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். ஒரு சிலர் காலை நேரத்தில் அதிக ஆக்டிவாக இருப்பார்கள். இன்னும் சிலர் மாலை நேரத்திற்கு பிறகு புத்துணர்ச்சியோடு காணப்படுவார்கள். இதில் காலை நபராக இருப்பதில் நமக்கு பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்கும். காலை நபர்கள் இயற்கையாகவே எப்பொழுதும் அதிக எச்சரிக்கையுடனும் ஆற்றலுடனும் நாள் முழுவதும் அவர்கள் பார்க்கக்கூடிய எல்லா வேலைகளையும் சிறப்பாக செய்து முடிப்பவர்களாக இருப்பார்கள். அதிகாலை எழுந்து விடுவதால் அவர்கள் புத்துணர்ச்சியோடு அன்றைய வேலைகளை எதிர்கொள்வார்கள். காலை நபராக இருப்பதால் கிடைக்கக்கூடிய ஒரு சில நன்மைகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். காலை நேரத்தில் நமக்கு அமைதியான மற்றும் எந்த ஒரு தொல்லைகள் இல்லாத சூழல் அமையும் என்பதால் அன்றாட வாழ்க்கையின் கவனச் சிதறல்கள் ஏற்படாமல் வேலைகளில் முழு கவனம் செலுத்தலாம். காலையில் விரைவாக எழுந்து முக்கியமான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். அன்றைய நாளிற்கான இலக்கை அமைத்து மீதம் இருக்கக்கூடிய நாளை அதற்கேற்றவாறு செலவு செய்யலாம். அதிகாலை எழுபவர்கள் அதிக ஆக்டிவாகவும் நேர மேலாண்மை திறன்கள் அதிகம் பெற்றவர்களாகவும் இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். காலை விரைவாக நீங்கள் எழும்பொழுது தெளிவான மற்றும் எச்சரிக்கையான மனநிலையோடு அன்றைய நாளை துவங்குவீர்கள். தூக்கத்திலிருந்து விழிப்புக்கு உங்கள் மூளை மாறும் சமயத்தில் உங்களுடைய நினைவாற்றல், கவனம் மற்றும் பிரச்சனைகளை சமாளிக்கும் திறன்கள் ஆகிய அனைத்தும் சிறப்பாக செயல்படும். காலை நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த மனத்தெளிவின் நன்மையை பயன்படுத்திக் கொண்டு அதிக கவனம் மற்றும் திறன் தேவைப்படக்கூடிய வேலைகளை நீங்கள் செய்து முடிக்கலாம். அதிகாலை எழுந்து விடுவதால் உங்களுக்கு வழக்கமான வேலைகளை துவங்குவதற்கு முன்பு போதுமான அளவு நேரம் கிடைக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் தியானம், உடற்பயிற்சி செய்வது, காலை உணவை பொறுமையாக ரசித்து சாப்பிடுவது, மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்கக்கூடிய வழக்கங்களை பின்பற்றுவது போன்ற உங்கள் ஆரோக்கியத்திற்கு நன்மை தரும் விஷயங்களை செய்யலாம். தொடர்ச்சியாக நீங்கள் காலை எழுவதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ளும் பொழுது உங்கள் உடலின் உட்புற கடிகாரமும் அதற்கு ஏற்றவாறு தன்னை ஒழுங்கமைத்துக் கொள்ளும். மேலும் இதன் மூலமாக உங்கள் தூக்கத்தின் தரம் மேம்படும். காலை நபர்கள் அதிக உடல் சார்ந்த செயல்பாடுகள் மற்றும் உடற்பயிற்சியில் ஈடுபடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக உங்கள் உடல் ஆரோக்கியம் பெறும். காலையை நீங்கள் உடற்பயிற்சியோடு ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் ஆற்றல் அளவு மனநிலை போன்றவை மேம்படும். அன்றைய நாளை நேர்மறையான எண்ணத்தோடு அணுகுவீர்கள். மேலும் உங்கள் இதய ஆரோக்கியம், உடல் எடை போன்றவை மேம்படுவதோடு நாள்பட்ட நோய்களுக்கான அபாயத்திலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். காலை நபராக இருப்பதற்கு அதிக அளவு ஒழுக்கம் மற்றும் அர்ப்பணிப்பு தேவை. அப்படி இருந்தால் மட்டுமே உங்களால் அதிகாலையில் தொடர்ச்சியாக எழுந்து உங்களுடைய காலை வழக்கங்களை பின்பற்ற முடியும். காலையில் நீங்கள் சுய ஒழுக்கத்தை பின்பற்ற தொடங்கிவிட்டால் உங்களுக்கு சுய கட்டுப்பாடு மற்றும் உங்களுடைய பழக்க வழக்கங்கள் மற்றும் நடவடிக்கைகள் மீதான சிறந்த கட்டுப்பாட்டை பெறுவீர்கள். மேலும் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரித்து இலக்குகளை எளிதாக அடைந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள்.
இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, நம்ம PewZura TVக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.